அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல அடையாளங்களை கூறி நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இக்காலத்தில் பல்வேறு குழப்பங்களை செய்து வருகிற சில குழப்பவாதிகளை பற்றியும் 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தம் வாழும் காலத்திலேயே அடையாளம் காட்டிச் சென்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யஅதி ஃபி ஆஹிரி ஸமானி கௌமுன் ஹுதஸாஉல் அஸ்னானி சுஃபஹாஉல் அஹ்லாமி யகூலூன மின் கைரி கௌலில் பரிய்யா யம்ருகூன மினல் இஸ்லாமி கமா யம்ருகு ஸஹமு மினர் ரமிய்யா லா யுஜாவிசு ஈமானுஹும் ஹனாஜிரஹும். இந்த ஹதீஸ் புகாரியில் இடம்பெற்றிருக்கிறது. பெருமானார் சொல்வார்கள், இறுதி காலத்தில் ஒரு கூட்டத்தினர் வருவர். அவர்கள் சிறு வயது இளைஞர்களாக இருப்பர், முதிர்ச்சியற்ற புத்தியுடையவர்களாக இருப்பர். பூமியிலேயே மிகச்சிறந்த சொல்லான குர்ஆனை, ஹதீஸுகளை எடுத்துச் சொல்லுவார்கள். அவர்கள் வேட்டை பிராணியின் உடலிலிருந்து வேடன் எறிந்த அம்பு அதன் மறுபக்கமாக வெளிப்பட்டு சென்று விடுவதை போன்று இஸ்லாத்திலிருந்து வெளியேறிச் சென்று விடுவார்கள். அவர்களது ஈமான் அவர்களது தொண்டை குழிகளை தாண்டி செல்லாது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இன்று நமக்கிடையே இருக்கும் சில குழப்பவாதிகள் அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா இளைஞர்களாகத்தான் இருக்கிறார்கள். எதற்கெடுத்தாலும் அவர்கள் அப்படி இப்படி என்று, அதில் இருக்கிறது இதில் இருக்கிறது என்று சொல்வார்கள். பிறகு நாம் ஏதாவது ஒன்று சொன்னால் என்ன ஆதாரம் என்று கேட்பார்கள். அந்த தகுந்த ஆதாரத்தை காட்டினாலும் கூட அது பலவீனம், அது அப்படி இப்படி என்று கூறி ஒதுக்கி அவர்களது அறிவே அவர்களுக்கு மாபெரும் ஆதாரம் என்ற ரீதியில் அவர்களது சொல்லும் செயலும் அமைந்திருப்பதை நாம் காணுகிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு துல்லியமாக ஏன் அடையாளப்படுத்துகிறார்கள் என்றால், இப்படியெல்லாம் வருவார்கள், அவர்களை பார்த்து நீங்கள் மயங்கிவிட வேண்டாம், அவர்கள் சொல்வது சரிதான் என்று அவர்களை பின்பற்றி நீங்கள் சென்றுவிடக்கூடாது, அதனால் வழிகேடு ஏற்படும் என்பதை பெருமானார் அறிவிக்க கடமைப்பட்ட நிலையில் அவர்கள் அறிவித்து சென்றிருக்கிறார்கள். நாம் இந்த காலத்திலே மிக கவனமாக இருந்திட கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஒரு குடும்பம் என்று எடுத்துக்கொண்டால் தகப்பன் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் கொள்கையில் உறுதியாக இருப்பார். ஆனால் அவருடைய மகனோ இக்காலத்தில் உள்ள நாகரீகம் நாகரீகம் என்று சொல்லிக்கொண்டு அவனுக்கு தோதுவாக யார் மார்க்கத்தை சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு பின்னால் சென்று விடுகிறான். அவன் அந்த வாலிபத்துக்கு தோதுவாக யார் மார்க்கத்தை சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு பின்னால் சென்றுவிட்டு தந்தையினுடைய அந்த கொள்கைக்கு நேர் மாற்றமாக, நேர் முரண்பட்ட முறையில் நான் சொல்வதுதான் சரி, நான் இருக்கும் கொள்கைதான் சரி என்று சொல்லி ஒரு குடும்பத்துக்குள்ளேயே தந்தைக்கும் மகனுக்கும் அங்கு பிரிவினை ஏற்படுகிறது. இதுபோன்று ஏராளமான பிரிவினைகள் இக்காலத்தில் நிலவி கொண்டிருக்கிறது நல்லோர்களே. எனவே இது போன்றதொரு விஷயத்திலே நாம் கவனமாக இருந்திட வேண்டும். ஈமானை பாழ்படுத்துகிற காரியங்கள் நம்முடைய கண்களுக்கு குளிர்ச்சியாக பல இடங்களிலே காட்டப்படுகிறது. எனவே அங்கு நாம் சென்று நம்முடைய மனதை பறிகொடுத்து படுகொழியில் விழுந்திடக்கூடாது என்பதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யஅதி ஃபி ஆஹிரி ஜமானி கௌமுன், இறுதி காலத்தில் ஒரு கூட்டத்தினர் வருவார்கள் என்று அறிவிப்பு செய்ததோடு மட்டுமல்லாமல் அவர்கள் சிறு வயது இளைஞர்களாக இருப்பர், முதிர்ச்சியற்ற புத்தியுடையவர்களாக இருப்பர் என்றார்கள். பாருங்க, அந்த கூட்டத்தில் உள்ள எல்லாருமே பெரும்பாலும் இளைஞர்கள் தான். அதாவது அவர்களுக்கு அறிவு இருக்கிறது என்ற கோணத்திலே அப்படி இப்படி என்று அந்த அறிவிலே முதிர்ச்சி அடையாத நிலையில் உள்ளவர்களாக இருப்பர். அதே போல் அவங்க சொல்கிறதெல்லாம் குரானில் இருக்குதுங்க, ஹதீஸில் இருக்குதுங்க. குரானில் எப்படி இருக்குது பாருங்கள், ஹதீஸில் எப்படி இருக்குது பாருங்கள், சஹாபாக்கள் காலத்தில் இப்படியெல்லாம் இருந்துச்சா, சஹாபாக்கள்லாம் ஏதாவது செஞ்சாங்களா, அப்படியா இப்படியா என்று கேட்டு குழப்புவார்கள். குரானை சொல்லி குழப்புவார்கள், ஹதீஸ்களை சொல்லி குழப்புவார்கள். அதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லிட்டு சொல்கிறாங்க, வேட்டை பிராணியினுடைய உடலிலிருந்து வேடன் எறிந்த அம்பு அதன் மறுபக்கமாக வெளிப்பட்டு சென்று விடுவதைப் போல இஸ்லாத்திலிருந்து அவர்கள் வெளியேறி சென்று விடுவார்கள். அவர்களது இறை நம்பிக்கை அவர்களது தொண்டை குழிகளை கூட தாண்டி செல்லாது என்று இவ்வளவு தெளிவாக அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். எனவே நாம் நமது ஈமானை பாதுகாப்போமாக. எந்த மக்கள் இப்படி வழிதவறி சென்றிருக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை நசீபாக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.